திருச்சி to திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலையில் விஜயநகரம் மேற்கு விஸ்தரிப்பு 1 லா காலேஜ், வேளாண்மை college, open theatre, KMC nursery college மற்றும் இந்த இடத்திற்கு அருகாமையில் பள்ளிவாசல் மற்றும் கோயில் அமைந்துள்ளது. இவை மத்தியில் லா காலேஜ் பஸ் ஸ்டாப் அருகில் NH road மேல் இருந்து இரண்டாவது மனையாக உள்ளது. இந்த மனை DTCP approved மனை ஆகும். இந்த இடமானது சாப்ட் சைட் கார்னர் பிளாட் கிழக்கும் வடக்கும் பார்த்த மனையாகும். இந்த இடத்தின் அளவு 40க்கு 60 என்ற 2400 சதுர அடியில் அமைந்துள்ளது. இந்த இடத்தில் கமர்ஷியல் பில்டிங் கட்டுவதற்கும் மற்றும் குடோன் அமைப்பதற்கும் உகந்தது இடம் ஆகும். மேலும் பஞ்சப்பூர் நியூ பஸ் ஸ்டாண்டிலிருந்து 10 நிமிடத்தில் இந்த இடத்திற்கு சென்று விடலாம். இந்த இடத்திற்கு அருகாமையில் 24 மணி நேரமும் பஸ் வசதியும் உள்ளது. மேலும் விவரங்களுக்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பரை தொடர்பு கொள்ளவும் மற்றும் புரோக்கர்கள் தவிர்க்கவும். மறக்காமல் JV real estate subscribe செய்யவும். நன்றி, வணக்கம்.